எக்கா எங்கேயாச்சும் மீன் அதான் சொல்லுங்கக்கா. ஒரு வாரமா என் பையன் மீன் சாப்பிடாம அழுதுட்டு கிடக்க உருளா மீன் மீன் மீனுன்னு.
Lakshmi aunty, I love mean, I love mean. ஏய் என்ன I love mean, I love மானுன்னு எல்லாத்தையும் தம்பியோ.
கீதா, ஒரு வழியா புண்ணுலாம் ஆறிட்டு என்னம்மா அது என்னம்மா கண்ணோரத்துல ஒரு மாதிரி கத்திரிப்பு கலர்ல இருக்கு.
சீன் அடிக்காதீங்க, குடும்பத்தோட போட்டு அடி நொறுக்கி போட்டு கண்ணோட கத்திரிப்பு கலரு கத்திரிக்கான்ட்டு. ஐயா, இன்னும் ஒரு 5 நாளைக்கு உன் மோரக்கட்டை அப்படியே வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா எல்லாரும் இதை பார்க்க முடியல, சாப்பிட முடியலன்ட்டாவோ. இல்லைன்னா உனக்கு அப்படியே பொண்ணு நல்லா இருந்திருக்கும். கெட்டது நினைச்சா கெட்டதா நடக்கும், அதை மனசுல வச்சுக்க. கெட்டது இப்ப யாருக்கு நடந்திருக்கு?
ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
பாட்டுலாம் நல்லா தான் பாடுதியோ, இருந்தாப்புல கடிச்சு வச்சிருதியோ. எதுக்கு உங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். மீன் மீனோய்.
மீன் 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 குரல் கேக்கு, மீன் குரல் கேக்கு.
ஏச்சி, நீ எதுக்கு எதுக்கு பேய் பிடிச்ச கத்திரிக்காய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? மீன் குரல்லாம் கேட்க யாரோ மீன் விற்கா இருங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு சாப்பிட்டு. இன்னைக்கு எடுத்துட்டு போய் எங்க மாமனார் இருக்கார்ல, தாத்தா மாமா கையால ஒரு நல்ல சூப்பரான மீன் குழம்பு போட சொல்லணும். நல்லா மணக்க மணக்க அப்படியே எண்ணெயா மிதக்க விட்டு வைப்பாரு.
அதை விட அத்தை பாட்டி சூப்பரா வைப்போம்ல விஷ மீன் குழம்பு.
எம்மாடி அதையே ஞாபகப்படுத்துதியோ? எம்மா அந்த தாத்தா பாவம் ஆஸ்பத்திரியில கடந்து சீரழிஞ்சி சின்ன பின்னமாயி நொந்து போயிட்டாரு. மீன் குழம்புனாலே அவர் நடுங்கலா செய்தாரு.
ஆமாக்கா, அவரே வச்சாலும் கூட பயந்து நடுங்குதாரு. எம்மா மீனே வேண்டாங்காரு, அவருக்கு அலர்ஜி ஆயிட்டு பத்துக்கிடுங்க. இன்னைக்கு எப்படியாட்டும் ஒரு கிலோ மீனை வாங்கி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்து நல்ல குழம்பு வைக்க சொல்லுங்கக்கா. மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
நல்ல மீனா வாங்கி தின்னு. மீன் வந்து ரொம்ப நல்லது இந்த நேரத்துல. சரி, அந்த மீன் பாட்டி ஒரு வாட்டி சத்தம் கொடுத்து அப்புறம் காணுமே, வாங்க போய் பாப்போமா, இல்ல ஓடிடக்கூடாத.
மீன் மீனோய். சரி எந்திரிங்க எந்திரிங்க, பேர போது அது அங்க அங்கன்னு எங்கேயோ ஓடிட்டு தான் இருக்கு போல. சத்தம் அங்க தூரத்துல இருந்து கேட்க. ஓடியங்க ஓடியங்க ஓடியங்க. மீன் மீனோய்.
ஏன் பாட்டி அம்மா மீனை இறக்கி வைங்க. எவ்வளவு?
எமோ நான் உனக்கு பாட்டியா? நீ ஏன் நாளைக்கு சுடுகாட்டுல படுக்கிற மாதிரி இருக்க?
என்ன இவ்வளோ விலை சொல்லுதியோ? கிலோ 500 ரூவானா எனக்கு வாங்கவே முடியாதம்மா, குறைங்களேன்.
எமோ பாட்டி, நான் வேலைய சொல்லவே இல்ல.
ஏ பாட்டி, ரொம்ப விலையா இருக்க. ஒரு 350 ரூபா போட்டு கொடுத்தீங்கன்னா வாங்கலாம். 500 ரூபானா அதுக்கு நான் கறி எடுத்து தின்றுவேனே.
ஏமா மெண்டல், நான் அப்படி சொல்லவே இல்ல.
பாட்டி அம்மா ரொம்ப விலை சொல்லுதாவோ. போய் கத்திரிக்காய் குழம்பு வைப்போம்.
மெண்டல் பாட்டி நில்லுங்க. எம்மோ கூட்டமாலா சத்தம் கேக்கு. ஏ ஆத்தா ஆத்தா பெத்த கீதா எவ்வளோ பேரு. என்ன இந்த பாட்டி நம்ம பேரை சொல்லுதாவோ?
சரி சரி, இறக்கி வைங்க பாப்போம். இது நல்ல நல்ல மீன் இருக்கா இல்ல ஏமாத்து மீனானே?
எம்மோ உன் முறைய பார்த்தா மொட்டை ஃப்ராடு மாதிரிலாம் இருக்கு.
என்ன இப்படி எல்லாம் பேசுதீங்க? பிராடு கிரேடுன்னு. இறக்கி வைங்க, இறக்கி வைங்க பாப்போம்.
ஏமோ இந்த ஊரு பொம்பளைங்க என்ன இடி இடிக்காளுவோ. யாத்தே ராணி மேலெல்லாம் ஏறி உட்காந்துருக்கு. மீன்கார பாட்டி செத்துது போ.
ஏ பாட்டி, 1 கிலோ மீன் எவ்வளவு?
ஏமோ எல்லாம் கடல்ல இருந்து சுட சுட பிடிச்சது. 1 கிலோ 400 ரூபா. ஐ, இந்த பை ரொம்ப அழகா இருக்கு பாட்டி. ஏமோ அது என்னோட சுருக்கு பைய, எடுக்காத. ஐ, முறுக்கு பையா? இதுல முறுக்கு இருக்கா? ஏட்டி பைய தின்னுபிடாத. ஐயோ பாவம் அந்த பாட்டி. சுருக்கு பை, சுருக்கு பையில துட்டு போட்டு சுருக்கி வைப்பாவோ. சுருக்கு பை, முறுக்கு பை இல்ல. ஏமோ கண்ணு வீங்கின பொம்பளை, மீன் வாங்கி தின்னு, கண்ணெல்லாம் சரியாயிரும். சீப்பா மெண்டல் கிழவி. ஆமா, எல்லாரும் இவளுக்கு மெண்டல் கிழவி, இவ மட்டும் ரொம்ப அறிவான கிழவிப்பா. சரி, பல வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதியோ. 1 கிலோ மீன் என்ன ரேட்டு? ஆ, வெட்டி துண்டு போட்டு 1 கிலோ வேணும். அது என்ன ரேட்டுன்னு சொல்லுங்க. ஆமா, குடலு மண்டைக்கெல்லாம் நான் காசு தர மாட்டேன். என்னமோ குடலுக்கும் மண்டைக்கும் காசு தர மாட்டியா? உன் மண்டைய வெட்டி போட்ட நீ யாருன்னே அடையாளம் தெரியாதே. மீனும் அப்படித்தான். சே, தத்துவமா புலிதா உள்ள பாட்டி.
பாட்டியம்மா, இது என்ன மீன்?
பாட்டியம்மா, எல்லா மீனும் ஒரே மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் ஒரே குடும்பத்து மீனா? அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாரும் கிடக்காவளோ?
ஆமா, எல்லாரும் கிடக்காவோ. இதுங்களுக்கெல்லாம் பொண்ணு பார்த்து கெட்டி வை. போடி போடி போக்கதவள. பாட்டி, உங்க பேர் என்ன? என் பேரு அண்ணம்மாள். நான் அனுஷ்கானு மாட்டிக்கிட்டேன். வரே வா. பாட்டிக்கு எவ்வளவு ஸ்டைலான பேரு, அனுஷ்காவா? சரி சரி, ரைட். மீன் குளு குளுன்னுலாம் இருக்கு. பழைய ஐஸ் மீன் அந்த பாட்டி கொண்டு வந்துட்டு. ஏமோ மீனை போட்டு பிசுக்காத, குடல் வெளியே வந்துரும். ஆளும் மண்டையும் பாரு, உன் மூஞ்சதான் பிசுக்கணும். என்ன பாட்டி அம்மா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியோ? மீனுன்னு இருந்தா பிசுக்கி தான் பார்த்து வாங்க முடியும். அப்புறம் வாங்கிட்டு போய் வீட்டுல போய் வச்சு வெட்டும் போது கொழு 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 கொழுன்னு ஒண்ணுத்துக்கு ஆகாம போயிரும். எத்தனை மீன் நாங்க வாங்கியிருக்கோம். என் கையால மீன் பக்குவத்தோட குழம்பு வச்சு சாப்பிட்டா கொண்டா கொண்டான்னு கேக்குமே. ஆமா, விஷ மீன் குழம்பு கொண்டா கொண்டாங்கும். அப்புறம் ஒரேடியா சொர்க்கத்துக்கு தூக்கிட்டு போயிரும். என்னதுமா விஷ மீன் குழம்பா? அப்படின்னா என்ன மீன்? சரோஜா பேசாம இருக்கணும் பத்துக்கா. ஆமா, ஓகே அத்த பாட்டி.
பாம்பு பாம்பு ஓமை பாம்பு உன்னை கண்டாலே ஆனந்தமே. உனக்கு மீன் தாரேன்னு கொஞ்ச நேரம் பொறுத்துரி.
ஏட்டி உமா, அமைதியா இருக்கிய, மௌன விரத மாட்டி. ஏன் மாட்டி பேசவே மாட்டேக்க?
மீன் விலை ரொம்ப இருக்கு, எனக்கு வேண்டாம், வேடிக்கை பார்த்துட்டு போயிருவேன்.
ஏமோ பொம்பளைங்களா, எவ்வளவு நேரம் நாங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க முடியும்? பரதேசி கூட்டங்களா, சீக்கிரம் வாங்குங்கம்மா, நான் அடுத்த சோழிக்கு போகணும்.
என்ன பாட்டி ரொம்ப ஓவரா பேசுதியோ? இத்தனை பேர் இருக்கோம், ஆளுக்கு 1/4 கிலோ வாங்கினா கூட உங்களுக்கு 3 கிலோ 4 கிலோ வித்துருமே. எதுக்கு இப்படி பேசுதியோ?
காலு கிலோவா? காலு கிலோவுக்கு மீன் மண்டைய வாங்கி குழம்பு வச்சு திம்பியோ? ஆளுக்கு உண்டு கணக்கா இருக்க, அறிவு ஒரு மண்ணும் இல்லையே.
பாட்டி நல்லா எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்கு. கால் கிலோலாம் வாங்க மாட்டோம், ஒரு அரை கிலோ வாங்குவோம்.
கிழவி ரொம்ப பேசுது போல தெரியுதே.
இந்த சுருக்கு பை ரொம்ப அழகா இருக்கு, இதை எப்படியாவது எடுத்துட்டு போயிடணும். காசை போட்டு பைய ஆட்டைய போட்டணும். ஏமா ஓட்டப்பல்லு சுருக்கு பையன் எங்க வை, எங்க அவன எப்பவும் சுருக்கு பையில தான் இருக்க. நீங்க ரொம்ப உஷார் பாட்டி. சரி சரி, மீன் அளந்து போடுங்க. எவ்வளவு நேரம் தான் குனிஞ்சுக்கிட்டு நிக்கிறது, இடுப்பெல்லாம் வலிக்கு. போடுங்க பாட்டி. ஏமோ நீ ஏன் நாளைக்கு சாவற மாதிரி இருந்துட்டு என்ன பாட்டிங்கிறியா? நீ தான் உலகத்திலே பெரிய பாட்டி.
ஏட்டி ஏஞ்சல், இந்த மீனை பாரு, நல்ல வலுவலு வலுவலுன்னு சூப்பராக இருக்குலாட்டி. என்ன தட்டி மூஞ்சுக்கு க்ரீமு போடுங்க, இதுங்க விளவிளேன்னு இருக்குவோம், நல்ல வலு வலுன்னு.
முகத்துக்கு போடுற கிரீம்னாலே கீதா ஆண்டி தான். என்ன ஆண்டி, உங்களுக்கு தெரியாத கிரீமே கிடையாது. உங்க அழகின் ரகசியம் பியூட்டி கிரீம். <laughs> சொறி, வங்கு, சரங்கு, குஷ்டம் வருவதற்கு அணுகவும் கீதா கிரீம். எல்லா என் நிலைமையை பார்த்து சிரிப்பா இருக்கலாம். உங்க எல்லாத்துக்கும் மூஞ்சில ஒரு நாள் வரும். நாங்கெல்லாம் இப்படி வாங்க மாட்டோம்லாமா? மஞ்சள் அரைச்சி போடுவோம், சந்தனத்தை போடுவோம், கடலை மாவு போடுவோம், பாசி பயிர் மாவு போடுவோம். ஆமா. ஏமோ மீனை கீழே வைங்க, கையில எடுக்கிற சோழியே இருக்க கூடாது சொல்லி புட்ட. ஆமா
பாட்டி பாட்டி, எனக்கு ஒரே ஒரு மட்டும் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த மீனோடைய அம்மா அப்பா யாரு? அதுல கிடக்காவளா?
ஓ மோரக்கட்டை வைட்டி மீனை.
ஏஞ்சல், இந்த பாட்டி ரொம்ப திமிரா பேசுது, எனக்கு பிடிக்கவே இல்லச்சி.
கவலைப்படாத, அதோட சுருக்கு பையன் நான் ஆட்டைய போட போறேன். ஏமா பாட்டிமா எவ்வளவு நேரம் குனிஞ்சுக்கிட்டே நிப்பியோ? மீனை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா. சே இருங்க இருங்க, பாத்துக்கிட்டே இருக்க. எதை எடுக்கணும்னு நான் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, நல்ல மீனா பார்த்து 1 கிலோ மீன் போடுங்க. சீக்கிரம் கொண்டு என் வீட்டுக்கார்ட்ட கொடுக்கணும். ஆமா, நேரம் ஆயிட்டுதான் சமைக்கிறதுக்கு ரொம்ப மாச்சல் படுவாரு. வீட்டுக்காரர் தான் சமைக்காரா? நீ என்னமோ குழம்பெல்லாம் வச்சு கிழிச்சிருவேன் பெருசா நீட்டுன. மீன்கார பாட்டி, உங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். மீன் அளந்து போட்டுட்டு போங்க. ஆமா, கையிலே தூக்கி எடை பார்ப்போம்ல நாங்கெல்லாம். இந்த எடுத்துக்கோ, 1.5 கிலோ இருக்கு, 500 ரூபா கூட கூட கூட. ஏ அப்பா, 500 ரூபாவுக்கு நான் மட்டன் எடுத்து தின்றுவேனே. குறைங்க பாட்டி, ஒரு 300 350 போட்டா என்ன? 300 350? மீனை வைமா மொட்டை. என்ன ரொம்ப பேசிட்டு இருக்கியா மொட்டை கிட்டனே? உங்க மண்டையாக பாருங்க, 4 நாய் வந்து பரண்டி வச்ச மாதிரி இருக்கு. நாய் பரண்டுனாலும் எனக்கு முடி இருக்குமா, உன்ன மாதிரி வலிச்சு நக்கல. பாட்டி, விக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசாம என்ன திமிரு எடுத்து ஆடுதியோ? சரி, என்ன ரேட்டு தான் சொல்லுதியோ சொல்லுங்க. 480 ரூபா அப்படின்ட்டு தான், அதுக்கு மேல குறைக்கவே மாட்டேன். சரி சரி சரி, 450 முடிங்க போதும். உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். உனக்கு வேண்டாம இருக்கலாம், எனக்கு வேணும்.
மீன்கார பட்டி ரொம்ப கோவக்கார பட்டியா இருக்காவளேன்னு என்ன கோவமா பேசாவோ. இப்ப எனக்குலாம் இன்னைக்கு மீன் வேண்டாம், உங்க அத்தை பாட்டி மட்டும் வாங்கிட்டு போட்டுட்டு லட்சுமி கேட்டுட்டு இருந்தால. ஏ லட்சுமி, என்ன மீன் பார்க்காம அமைதியா இருக்க? வேலை நிறைய இருக்கலாக்கா, அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ரூபாய்க்கு மீன் வாங்கி வச்சாலும் என் மாப்பிள்ளை ஏசுவா இருக்க. படக்கடைக்கு ரொட்டேஷனுக்கு மாவு பருப்பெல்லாம் வாங்கணும்ல. ஆ சரி சரி சரி, எப்படி பாத்துக்க, எப்படின்னு பாத்துக்கிட்டி.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஓடு பாம்பே மீன்கார பாட்டி மண்டையில ஓடு பாம்பே.
என்னது மண்டையில ஊறுதே?
ஐயோ, பாம்பு பாம்பு பாம்பு, உங்க மண்டையில பாம்பு.
எங்கரு என் மண்டையில அது முடி பாம்பு மாதிரி தான் இருக்கே. உன் மண்டையில ஒண்ணும் இல்லையட்டி மொட்டை கிழவி.
எம்மாடி, இந்த மெண்டல் கிழவிக்கு ஒண்ணுமே புரியல. ஏன் மீன்கார பாட்டி உங்க மண்டையில பாம்பு?
என் மண்டையில பாம்பு, நீ போட முடியாது சாம்பு.
எம்மாடி, இந்த லூசு கிழவிட்ட பேச முடியாது. எடி, எல்லாரும் ஓடுங்க, பாம்பு பாம்பு பாம்பு.
ஏ ஆத்தே, மண்டையில பாம்பு ஊறது கூட தெரியாம முரட்டு வியாபாரமெல்லாம் இருக்கே. ஓடுங்கட்டியா ஓடுங்க. ஏன் நெட்டச்சி ஓடு. ஏன் மொட்டை பாட்டி காசை கொடுத்துட்டு ஓடம்மா.
கூகுள் பே பண்ணி விடுத, கூகுள் பே. காசை கொடுத்த என்னைய போட்டு தள்ளிருமா, நான் வாரேன்.
ஜிங்கிளையா ஜிங்கிளையா மீன் பாட்டி தொள்ளுதாளே டிச்சக்கு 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 டிச்சும்.
ஏடி மீன் வாங்கலையா? என்னட்டி இப்படி ஓடுதீங்க? பிச்சைக்கார கூட்டமா இருக்கமா.
பாட்டி உங்க மண்டையில பாம்பு ஆடுது, பாட்டி உங்க மண்டையில பாம்பு ஆடுது.
ஏட்டி சூத்த பல்லு, மீனை தூக்கிட்டு ஓடுறிய, சுருக்கு பையன் தூக்கிட்டு கொண்டுட்டு. பிச்சைக்கார ஊரு, ஒரு மீன் வாங்கல, ஓடுதாளுவோ ஓட்டம். சரி நம்ம கிளம்புவோம் மீனை தூக்கி வச்சுட்டு. என்ன இது மண்டையில ரொம்ப நேரமா ஊறிட்டு இருக்கே? எம்மாடி பாம்பு! ஏ ஆத்தே, எத்தான் தண்டி பாம்பு! ஓடு அனுஷ்கா ஓடு, நிக்காம ஓடு.
அனுஷ்கா ஓடாதீங்க, அதுக்கு ஒரு மீனை போடுங்க.
யாத்தே பாம்பு பேசுதே, ஓடு அனுஷ்கா ஓடு.
எங்க ஊர் பொம்பளைட்ட ரொம்ப திமிரு பண்ணலாம், உன் மேல எப்படி பாம்ப விட்டேன். ரன் ரன் ரெண்டக்க ரெண்டக்க டன் டன் டண்டக்க நடக்க வெண் வெண் வெண்டக்க வெண்டக்க.